திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அருகே தன்னுடைய சாவுக்கு தனியார் நிதி நிறுவன ஊழியர்கள் மூவர்தான் காரணம் என வாட்ஸ்அப்பில் தகவல் அனுப்பிவிட்டு முன்னாள் ஊழியர் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடனை வசூலித்துக் கொடுக்குமாறு நிதி நிறுவனத்தினர் கொடுத்த அழுத்தம்தான் இளைஞர் உயிரை மாய்த்து கொள்ள காரணமா?
திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியை அடுத்த ஏம்பலம் கிராமத்தைச் சேர்ந்தவர் இருபத்தி எட்டு வயதான விக்னேஷ். இவர் வந்தவாசியில் உள்ள தனியார் நிதி நிறுவனம் ஒன்றில் கடந்த மூன்று ஆண்டுகளாக வேலை பார்த்து வந்தார். இந்நிலையில் வேலையில் அதிக மன அழுத்தம் ஏற்பட்டதால் இரண்டு மாதங்களுக்கு முன்பு விக்னேஷ் வேலையில் இருந்து நின்றுவிட்டார். விக்னேஷ் நிதி நிறுவனத்தில் பணியாற்றிய போது கடன் வழங்கிய நபர்களிடம் இருந்து கடனை முழுமையாக வசூல் செய்து தர வேண்டும் என நிதி நிறுவன நிர்வாகிகள் கடும் நெருக்கடி கொடுத்துள்ளனர். மேலாளர் கோவிந்தசாமி, உதவி மேலாளர்கள் கனகராஜ் மற்றும் குமரேசன் ஆகியோர் விக்னேஷை வற்புறுத்தி வசூல் செய்து வருமாறு கட்டாயப்படுத்தியதாக கூறப்படுகிறது. இதனால் வேலையை விட்டு நிற்பதாக விக்னேஷ் கூறியபோது வேலைக்கு சேரும்போது கொடுத்த சான்றிதழை திருப்பி தர முடியாது என மறுத்துள்ளனர். கடனை வசூல் செய்து கொடுத்தால் மட்டுமே சான்றிதழை கொடுப்போம் என கூறியதாக கூறப்படுகிறது. இதனால் மனவேதனை அடைந்த விக்னேஷ் ஏம்பலம் கிராமத்தில் உள்ள மாந்தோப்பு ஒன்றுக்குச் சென்று தனது சாவிற்கு நிதி நிறுவன நிர்வாக மேலாளர் கோவிந்தசாமி, உதவி மேலாளர்கள் கனகராஜ் மற்றும் குமரேசன் ஆகிய மூன்று பேரும் தான் காரணம் என எழுதி அதை செல்போனில் போட்டோ எடுத்து வாட்ஸ்ஆப்பில் உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு அனுப்பிவிட்டு தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டார். அந்த பதிவை பார்த்து அதிர்ச்சியடைந்த உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் உடனடியாக தெள்ளார் காவல் நிலைய போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். உடனடியாக களத்தில் இறங்கிய போலீசார் விக்னேஷின் செல்போன் சிக்னலை வைத்து அவர் மாந்தோப்பில் இருப்பதை கண்டுபிடித்தனர். அங்கு சென்று பார்த்தபோது விக்னேஷ் தூக்கில் தொங்கியபடி உயிரற்று இருந்ததை பார்த்து அதிர்ச்சியடைந்தனர். விக்னேஷின் உடலை கைப்பற்றிய போலீசார் உடற்கூராய்விற்காக வந்தவாசி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதனிடையே விக்னேஷின் மரணத்திற்கு காரணமாக இருக்கும் தனியார் நிதி நிறுவனத்தினர் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டுமென விக்னேஷின் உறவினர்கள் புகார் அளித்துள்ளனர்.
ரெண்டு மாசமாக தான் அந்த வேலையிலேருந்து நின்றாரு. நின்னதுமே பார்த்தீங்கன்னா கூட கஸ்டமர் இஎம்ஐ கட்டலனாலும் இவனை கட்ட சொல்லி ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. நான் ஆல்ரெடி போலீஸில் போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். நான் போலீஸ் தக்க நான் நடவடிக்கை எடுக்கலைன்னா நான் போராட்டத்தில் இறங்கிடும் நானும். எனக்கு வேறு வழி தெரியல எங்களுக்கு.
உறவினர்கள் அளித்த புகாரின் பேரில் போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர்.